அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்பாளின் அருளை பெற ஸ்ரீ நவமங்களீ ஸ்தோத்ரம் பாராயணம் செய்யலாம். இணைந்து கொள்ளுங்கள் அனைவரும். காத்யாயனி மகாமாயே பவானி புவனேஸ்வரி சம்சார சாகரே மக்னாத் உத்தர ஸ்ரீ கிருபாமயி தன்யோ அதிபாக்யோஹம் பாவிதோஹம ஆத்மபிஹி யத்ப்ருஷ்டம் சுமுஹத் புண்ணியம் புராணம் வேதவித்ருதம் நமோ தேவ்யை பிரகிருத்யை ச விதாதர்யை சததம் நமः. கல்யாண்யை காமதாயை ச விருத்யை சித்யை நமோ நமः. சச்சிதானந்த ரூபிண்யை சம்சாராரண்யாயை நமः. பஞ்சகிருத்யை விதாதர்யை ச புவனேஸ்வர்யை நமோ நமः. கிரீடாத்தே லோகரசனா சகாதே சின்மய சிவः ஆஹாரஸ்தே சதானந்த வாசஸ்தே ஹிருதயம் மம நம சிவாயை கல்யாண்யை சாந்தியை புஷ்டியை நமோ நமः. பகவத்யை நமோ தேவ்யை ருத்ராயை சததம் நமः. ஜெய ஜெய ஜயாதாரே ஜெயசீலே ஜெயப்ரதே யக்ஞசுகர ஜாயே த்வம் ஜெயதேவி ஜயாவஹே. சுகதே மோஷதே தேவி பிரசன்னா பவ சுந்தரி புஷ்பசாரானந்தனீயா துளசி கிருஷ்ண ஜீவனி நமஸ்தே துளசி ரூபே நமோ லக்ஷ்மி சரஸ்வதி நமோ துர்கே பகவதி நமஸ்தே சர்வரூபிணி. நண்பர்களே, இந்த நவராத்திரி பெருவிழா நடக்கும் இக்காலத்தில் இன்று துர்காஷ்டமி வேறு. இன்றைய தினத்தில் இது பாராயணம் செய்யலாம். பொதுவாக அம்பாளின் அருளை பெறக்கூடிய ஒன்பது ஸ்லோகங்கள் அடங்கிய இந்த நவமங்களீ ஸ்தோத்ரம் நாம் அடிக்கடி பாராயணம் செய்து வரும்போது வாழ்வில் சகல நலன்களும் பெறுவோம். அனைவருக்கும் அம்பாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டி வணங்கி வாழ்த்தி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.